வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம பண்டிகை ஜாஸ்தி, ஜனத்தொகை ஜாஸ்தி, சுதந்திரம் அதே மாதிரி இருக்குது நம்ம இந்தியாவில். அதே சமயம் பார்த்திங்கன்னா, நம்ம நாட்டோட பழக்கங்கள் வெளிநாட்டில் அதை பாரம்பரியம் பழக்கிறதில்ல. ஆனால் ஒன்று ரெண்டு பழகிட்டு இருக்காங்க, அதுக்கு நம்ம டிவியில் பார்த்துட்ருக்கோம். அதே சமயம் நம்ம பழக்கத்தை ஏன் மாற்றணும்? தமிழ்காரர்கள் நம்ம வந்து அந்த பழக்கத்தை மாற்றக்கூடாது. ஆனால் நம்மளோட பழக்கங்கள் அவைய கண்டிப்பாக பழக முடியாது. அதே மாதிரி நம்ம ஒரு சென்டிமெண்ட்டான ஆளுகள், ஒரு ஃபீலிங்கான ஆளுகள் தான். அதே சமயம் பார்த்திங்கன்னா, தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை 1 நம்மளுக்கு அதுதான் முதல் வருடப்பிறப்பு, முதல் நாள். ஆனால் நாம் ஹேப்பி நியூ இயர் கொண்டாடுறோம், வெளிநாட்டோட பழக்கம் கொண்டாடுறோம். அதை கொண்டாடுறது தப்பு. நம்ம தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை 1க்கு கேக்கு வெட்டுங்க, பட்டாசு வைங்க. அதான் நம்மளோட பண்பாடு, மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஆடியோவில் நல்ல நல்ல விஷயங்கள் பகிர்ந்துக்குவோம். நம்ம நல்லா இருந்தால் பத்தாது, அடுத்து நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.